அன்பாலே அழகாகும் வீடு.
என்ன சொல்றா என் ஜிமிக்கி? டேய், ரெண்டு நாளா ஏன்டா ஃபோன் அட்டன் பண்ணல? அப்படி என்ன வேலையா இருந்த? பாவம் கௌரி, நீ ஃபோன் அட்டன் பண்ணலன்னு உடனே அவ எவ்வளவு வருத்தப்பட்டா தெரியுமா? இல்லடா, நான் என்ன மாதிரி இன்னொருத்தன் இருக்கானான்னு எவிடன்ஸ் கலெக்ட் பண்ண தான் போயிருந்தேன். நான் எவிடன்ஸ் எடுத்துட்டு இருக்க டைமை பார்த்து ரிங் ஆச்சுன்னா எல்லாருக்கும் டவுட் வரும்ல, அதனால தான் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருந்தேன். சாரி ஜிமிக்கி, அதனால தான் நீ கால் பண்ணும்போது என்னால் அட்டன் பண்ண முடியல.
இவங்க பேசுகிற பேச்சில் கொஞ்சம் வித்தியாசம் தெரியுதே. இப்போதைக்கு இவங்கக்கிட்ட எதுவும் பேசக்கூடாது, அப்படியே அமைதியாக நின்ற வேண்டியதான்.
சரி, போன காரியம் என்னாச்சு? உன்ன மாதிரி இன்னொருத்தன் இருக்கானா? சத்யா, நான் இப்போ உன்கிட்ட சொல்ல போற விஷயத்த கேட்டு நீ அதிர்ச்சி அடைய வாய்ப்பு இருக்கு. ஏன், உன்ன மாதிரி இன்னொருத்தன் இருக்கானாடா? இல்ல சத்யா. இல்லையா? அப்ப யார் அந்த அர்ஜுன் தாஸ்? சத்யா, நான் சொல்றதை கேட்டு கோவப்படக்கூடாது. என்னன்னு சொல்லு. அர்ஜுன் தாஸ்ன்ற ஒருத்தன் இல்லவே இல்லை. இல்லவே இல்லைனா அப்புறம் எப்படி அந்த சைன்ல அர்ஜுன் தாஸ்ன்னு இருந்திருக்கும்? அந்த கையெழுத்து போட்டதே நான் தான்டா. என்னடா குழப்புற? ஆமா சத்யா, நான் தானே யாருக்கும் டவுட் வரக்கூடாதுன்னு தான் என் பேரோடு சேர்த்து அர்ஜுன் தாஸ்ன்னு நான் கையெழுத்து போட்டேன்.
இல்லை, இவர் நம்ம மாமா இல்லை, ஏதோ ஒன்று நடந்திருக்கு. என் மாமா இப்படிலாம் பேச மாட்டார்.
அப்ப நீ என்ன சொல்ல வர? அந்த பொண்ணையும் நீ தான் கல்யாணம் பண்ணியா? அந்த பிள்ளை சொல்றதெல்லாம் உண்மையா? சொல்லு அர்ஜுனே. ஆ- ஆமா சத்யா. பொறுக்கி நாயே, அப்பாவி பொண்ணுங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையை நீ கெடுத்திருக்க. உனக்கு எவ்வளவு தைரியம்? நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்க யாருமே இந்த மாதிரி காரியத்தை பண்ணதே கிடையாது. நம்ம தாத்தா பூட்டன் காலத்துல இருந்து ஒருத்தனுக்கு ஒருத்திங்கிற பாணியில தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்க யார் மனசையும் காயப்படுத்துற மாதிரி எந்த விஷயமும் பண்ணது கிடையாது. ஆனா நீ அது எல்லாத்தையும் முறியடிக்கிற மாதிரி ஒரு காரியத்தை பண்ணிட்டு வந்திருக்க. பண்றதெல்லாம் பண்ணிட்டு நான் பண்ணல நான் பண்ணலன்னு அப்பாவி வேஷம் வேற போட்டிருக்க. ரெண்டு பொண்ணுங்களை ஏமாத்தின குற்றத்துக்கு கண்டிப்பா உனக்கு தண்டனை வாங்கி தருவேன் நான். அண்ணனாச்சே அப்படியே விட்டுருவான்னு மட்டும் நினைக்காத. தப்பு செய்யறவன் எவனா இருந்தாலும் தண்டனை வாங்கி கொடுப்பான் இந்த சத்யா. சட்டத்துக்கு முன்னாடி உறவு முறையெல்லாம் கிடையாது. டேய் டேய், ஏன் இப்படி கொந்தளிக்கிற? இதோ பார் சத்யா, நீ எந்த காலத்துல வாழ்ந்துட்டு இருக்க? ஒருத்தனுக்கு ஒருத்திங்கிறதெல்லாம் அந்த காலம். இந்த மாடர்ன் உலகத்துல போய் தாத்தா மாதிரி பேசிட்டு இருக்க. இதோ பார் சத்யா, இது என்னோட வாழ்க்கை, நான் தான் இதை வாழ போறேன். அதை கேட்கறதுக்கு உனக்கு எந்த விதத்துலயும் ரைட்ஸ் கிடையாது.
நீ என் அண்ணன் தான், அதுக்காக என் லைஃப்ல குறுக்கிடுறதுக்கு உனக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. ஏய், தேவையில்லாம குரலை உசத்தி பேசாத. நான் என் ஜிமிக்கி கிட்ட பேசிட்டு நான் போயிடுறேன். ஏய் ஜிமிக்கி,
சொல்லுங்க.
நடக்கிறதெல்லாம் பார்த்து கண்டிப்பா உனக்கு என் மேல வெறுப்பு வந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆனா என்ன பண்றது, அந்த டைம்ல என்னோட சுச்சுவேஷன் அப்படி. அதனால தான் நான் நிம்மியை கல்யாணம் பண்ண வேண்டிய சூழ்நிலை. இத்தனை நாள் அவள் என்னை விட்டு பிரிஞ்சு இருந்துட்டா. அதனால இனிமே நான் அவ கூட தான் வாழ போறேன். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பஞ்சாயத்துல சொன்ன மாதிரி இனிமே நான் நிம்மி கூட தான் வாழ போறேன். அதே மாதிரி பஞ்சாயத்துல நம்ம ரெண்டு பேரோட கல்யாணம் சட்டப்படி செல்லாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால உனக்கு யாரை பிடிச்சிருக்கோ நீ அவங்களே ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கலாம்.
என்னது, ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கவா?
அர்ஜுனே, நீ எல்லாம் மீறி பேசிட்டு இருக்க.
இருங்க மாமா, அவர் பேசட்டும்.
அதான் என் பொண்டாட்டியே சொல்லிட்டால, நீ பேசாம இரு. இல்ல ஜிமிக்கி, உனக்கு நான் இன்னொரு கல்யாணம் பண்ணது ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கும். கண்டிப்பா என்னை நீ வெறுத்திருப்ப. அது மட்டும் இல்ல, எனக்குமே இப்போ நிம்மி கூட வாழ தான் பிடிச்சிருக்கு. அதனால தான் சொன்னேன், நீ இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கோ. வேணும்னா நானே உனக்கு மாப்பிள்ளை பார்த்து இன்னொரு கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன், சரியா? ஸோ ப்ளீஸ், இனிமே என்னோட லைஃப்ல குறுக்க வராத. நம்ம ரெண்டு பேருக்கான உறவு இதோட முடிஞ்சு போச்சு. இனிமேலாவது என்னை நிம்மதியா வாழ விடு. நான் வரேன். டேய் டேய் நில்லுடா.
மாமா மாமா கோவப்படாதீங்க மாமா.
என்ன பேசுற கௌரி? அவன் லூசுத்தனமா பேசிட்டு போறான். எப்படி கோவப்படாம இருக்க முடியும்? அவன் ஒவ்வொன்னா பேச பேச எனக்கு பயங்கரமா கோவம் வருது. நீ எப்படி சில மாதிரி நின்னுட்டு இருக்கியோ தெரியல. உன் இடத்துல கங்கா இருந்தானா இந்நேரம் அவன் கண்ணம் பழுத்திருக்கும். இந்த மாதிரி நேரத்துல என் பொண்டாட்டி கங்காவை நினைச்சு நான் பெருமைப்படுறேன். இது பாரு கௌரி, பொண்ணுங்க எப்பவும் போல்டா இருக்கணும். நீங்கெல்லாம் இப்படி இருக்கிறதுனாலதான் இவங்கெல்லாம் இப்படி பேசிட்டு போறாங்க. இவன் என் தம்பி தான், அதுக்காக ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்கிறத பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் நான்.
என்ன மாமா பேசுறீங்க? உங்கள் தம்பி இந்த மாதிரிலாம் பேசுவாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
நீ என்ன சொல்ல வர கௌரி?
மாமா உங்களுக்கு புரியலையா மாமா? இப்போ வந்துட்டு போனவர் என்னோட மாமா கிடையாது.
என்னம்மா சொல்ற?
ஆமாம் மாமா, நான் நிச்சயமாக அடித்து சொல்லுவேன், இவர் நம்ம அர்ஜுன் மாமா கிடையாது.
அப்புறம்
அவரை மாதிரி இருக்கிற இன்னொருத்தருன்னு எனக்கு தோணுது மாமா. மாமா இவரோட நடவடிக்கைகள்லாம் நீங்கள் பாருங்க மாமா, அப்போ தான் உங்களுக்கும் புரியும். கண்டிப்பாக சொல்கிறேன், இவர் என்னோட மாமா கிடையாது. இப்போ வந்து என்கிட்ட பேசிட்டு இருந்தவர் கண்ணில் என் மேலே துளி காதல் கூட இல்லை மாமா. அவர் பார்க்க வேணா என் மாமா மாதிரி இருக்கலாம், பேச்சும் அவரை மாதிரி இருக்கலாம், என்ன இருந்தாலும் ஏன் மாமாவாக முடியாது.
தயவு செஞ்சு பொறுமையாக நீங்கள் தான் மாமா இதை கண்டுபிடிக்கணும்.
சரி கௌரி, நீ இவ்வளோ உறுதியாக சொல்றதுனால கண்டிப்பா நான் கண்டுபிடிக்கிறேன்.
ஆனால் நீங்கள் அவங்கக்கிட்ட அடிக்கடி கோவப்படாதீங்க மாமா, பிறகு அவங்களுக்கு சந்தேகம் வந்துடும்.
ம் சரி. ஒருவேளை கௌரி சொல்றதுதான் உண்மையா இருக்கும்னு எனக்கு தோணுது. ஏன்னா அர்ஜுனோட நடவடிக்கையில கொஞ்சம் மாற்றம் தெரியுது. நம்ம தான் அதை டீப்பாக வாட்ச் பண்ணணும். ஏன்னா அவன் எவிடன்ஸ் கலெக்ட் பண்றேன்னு சொல்லிட்டு தான் ஊருக்கே போனான். போயிட்டு வந்ததுக்கப்புறம் அப்படிலாம் யாருமே இல்லை, நான் தான் மாற்றி கையெழுத்து போட்டேன்னு அடிச்சு சொல்றான். அதுக்கு முன்னாடி எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லி அடிச்சு சொன்னான். அப்ப சொன்னது பொய்யா இல்லை இப்ப சொல்றது பொய்யா? எனக்கு தெரிஞ்சு அவன் ஊருக்கு போயிட்டு வந்த கேப்ல தான் ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு. கண்டிப்பா இது என்னன்னு நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும். நம்ம அர்ஜுன் தான் நிமியும் கல்யாணம் பண்ணியிருக்கானான்னு நம்ம கண்டுபிடிக்கணும். பாவம் அந்த கௌரிக்கு நம்மளை விட்ட வேற யார் இருக்கா? சீக்கிரமா இதை கண்டுபிடிச்சே ஆகணும்.
ஆனா அருணா, நீ சரியான புத்திசாலி அருணா. உன்னை என் தங்கச்சின்னு சொல்லிக்கவே பெருமையா இருக்குல்ல. <laughs> ஏன்க்கா இந்த நேரத்தில் எனக்கு ஐஸ் வைக்கிற? இப்பயாவது உன் தங்கச்சியோட அறிவாளித்தனத்தை புரிஞ்சுக்கோ. இனிமேல் எதுக்கு எடுத்தாலும் என்னை திட்டுறதை விடு. <laughs> சரியில்லை, எனக்கு இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல. அந்த அர்ஜுன் பையனை கட்டி போட்டதை பார்த்ததுலேருந்து மனசுக்கு அவ்வளோ குளிர்ச்சியாக இருக்கு. எதுக்கு எடுத்தாலும் என்கிட்ட வாய்க்கு வாய் பேசுவான். நான் என்ன பண்ணாலும் அதுக்கு அகெயின்ஸ்டாக இருப்பான். இனிமே அவன் தொல்லை நமக்கு இல்லை. ஆமாக்கா, நீ ஒன்றும் கவலைப்படாதக்கா. நான் கூட்டு வந்த அந்த அர்ஜுன் தாஸ் மூலியமா இந்த வீட்டுக்கு கொத்து சாவி உன் கைக்கு வந்துடும். அப்புறம் நீ தான் அந்த வீட்டுக்கு ராணி. உன் பேச்சை தான் எல்லாரும் கேட்டாகணும். நீ சொல்கிறது உண்மையா அருணா? அந்த அர்ஜுன் தாஸ் நமக்கு ஃபேவராக தானே பண்ணுவான்? அக்கா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவனுக்கு பணம் கொடுத்தா அவன் எவ்வளோ ரிஸ்க் வேணாலும் எடுப்பான். அப்போ கண்டிப்பாக நமக்கு ஃபேவராக தான் பண்ணுவான். நீ கவலையை விடு. <laughs> ரொம்ப thanks Aruna. எனக்கு மட்டும் அந்த கொத்துச்சாவி கிடைச்சதுன்னா கண்டிப்பாக நான் உனக்கு ஒரு பெரிய ட்ரீட்டே வைக்கிறேன்.
இதுங்க ரெண்டு அங்க என்ன பண்ணிட்டு இருக்குங்க? இந்நேரத்துல எங்க போயிட்டு வருதுங்க?
அக்கா, அங்கே சத்யா நிற்கிறான். ஆமால. சரிக்கா, நான் அப்படியே இங்கே இருந்த மணிக்கே போகிறேன். அவன் என்னை பார்த்தா கேள்வி மேலே கேள்வியாக கேட்டு கொல்லுவான். அதனால் நீ மட்டும் போ, உன்கிட்ட அவன் எந்த கேள்வியும் கேட்க மாட்டான். சரியில்ல, நாளைக்கு பார்க்கலாம். ம் இவன் எதுக்கு இங்கே நின்றுட்டு இருக்கான்? சரி, என்ன கேட்டாலும் சமாளிப்போம்.
வாங்க அண்ணி.
என்னெல்லாம் சத்யா, வெளியே நின்று காற்று வாங்கிட்டு இருக்கியா?
ம் ஆமா அண்ணி. நீங்க எங்க போயிட்டு வரீங்க? அதுவும் இந்த நேரத்துல?
ஆ, அது அ- அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன்டா. தம்பி அவர்கிட்ட கொடுத்துட்டு அப்படியே அம்மா பார்த்துட்டு வந்தேன்.
தம்பியை பார்க்கணும் தானே அத்தை சொல்லிட்டே இருப்பாங்க. அப்புறம் ஏன் அவனை கூட்டிட்டு போகல நீங்க?
ஆ, அது நான் இந்த நேரத்தில் போனேன்ல, அதனால தான் இன்பா அண்ணன் கிட்ட கொடுத்துட்டு போனேன். சரி, அவன் முழிச்சிருப்பான், நான் போகிறேன்.
ம் சரி. ஏதோ சரியில்லை. இவங்களை பார்த்தா எனக்கு சந்தேகமா இருக்கு. அந்த அருணா என்னடானா என்னை பார்த்துட்டு அப்படியே போயிட்டா. அண்ணி என்னடானா என்னென்னத்தையோ சொல்லி சமாளிக்கிறாங்க. கண்டிப்பா ஏதோ ஒன்று இருக்கு. இவங்க ரெண்டு பேர்த்தையும் டீப்பா வாட்ச் பண்ணா என்ன உண்மைன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிரும்.
அம்மா தாயே, இன்னைக்கு வந்து பேசிட்டு போனது என் மாமாவா இருக்கக்கூடாது. அவர் என் மாமா இல்லைன்னு தான் என் மனசு சொல்லுது. அதுதான் உண்மையா இருக்கணும். இப்போ வந்துட்டு போனது என் மாமாவா இல்லைனா அப்போ என் மாமா எங்க? அவருக்கு என்ன ஆச்சு? அம்மா தாயே, நீங்க தான் அவரை காப்பாற்றணும். அவருக்கு எதுவும் ஆகக்கூடாது. நீங்க தான் அவருக்கு துணையா இருக்கணும்.
இங்க இருக்கவே எனக்கு பிடிக்கல. பொண்டாட்டிக்காரி என்னடானா மூஞ்சி தூக்கி வச்சிருக்கா. இது நமக்கு தேவைதான். ஆ.
உன் மேல இடிச்சிட்டேனா? சாரி அர்ஜுன்.
பரவாயில்ல பரவாயில்ல. ஆ, அப்-
சரி பாய்.
சரி, நம்ம பெத்ததாவது நம்ம கிட்ட வந்து பாசமா பேசுன்னு பார்த்தா அது அதுக்கு மேல இருக்கு. நம்மளை பார்த்தா எப்படி இருக்குன்னு தெரியல இவங்களுக்குலாம். அர்ஜுன், நீ எடுத்த முடிவு நூத்துக்கு நூறு கரெக்ட். பாத்ரூம்ல போனவே என்ன பண்ணிட்டு இருக்கா? சீக்கிரம் வெளியில வந்தா நம்ம குளிக்கலாம். சீக்கிரமா குளிச்சுட்டு இந்த சொத்தை எப்படி நம்ம பேருக்கு மாத்துறதுன்னு அந்த அருணா கிட்ட போய் கேட்கணும். அதுக்கு முன்னாடி அந்த மகா கிட்ட போய் அந்த கொத்துச்சாவியை வாங்கணும். இதான் நம்மளோட நெக்ஸ்ட் பிளான்.
ம் ஏய், நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? வெளியே போ ஃபர்ஸ்ட்.
என்னது, வெளியே போகணுமா? ஆமா, உனக்கு என்ன பிரச்சனை சொல்லு.
எனக்கு நீ தான் பிரச்சனை, இப்போ வெளியில போ.
ஏ பொண்டாட்டி, இது என்னோட ரூமு. நான் இந்த ரூம்ல இருக்காம உங்க அப்பா நான் வந்து இருப்பான்.
வேணா அர்ஜுன், நீ ரொம்ப ஓவரா பேசுற.
என்னடி என்ன ஓவரா பேசுற? நானும் வந்ததுல இருந்து பார்த்துட்டு இருக்கேன், ஓவரா துள்ளிக்கிட்டு இருக்கா. என்ன கோவம் உனக்கு மட்டும்தான் வருமா? போனா போது போனா போதுன்னு விட்டுட்டு இருந்தா ஓவரா தான் வாயாடிட்டு இருக்க.
அப்படிதான் வாயாடுவேன், என்னடா பண்ணுவ? வெளியில போ ஃபர்ஸ்ட்.
இது என்னோட ரூமு, நான் எதுக்கு வெளியில போகணும்? நான் போக முடியாது. என்ன செய்வ? இது என்னோட ரூமு, நீ என்னோட ப்ராப்பர்ட்டி, அப்புறம் நான் எதுக்கு வெளியில போகணும்? என்ன டோரா, நான் சொன்னது சரிதானே?
இதோ பாரு அர்ஜுன், தேவையில்லாமல் பூசி முழுகிற பேச்செல்லாம் வேண்டாம். இன்னும் நான் கேட்ட கேள்விக்கு நீ பதில் சொல்லலை. அப்படி பதில் சொல்லிட்டு என்கிட்ட பேசுறதுன்னா பேசு, இல்லைன்னா வெளியில் போ. நீ தான் நான் வந்ததுக்கப்புறம் இந்த ரூமு பக்கமே வரலையே, அப்புறம் எதுக்கு இப்பயும் இங்கே இருக்க? நீ உன் போலீஸ்கார அண்ணன் ரூமில் தானே இருப்ப, அங்கே போ, இல்லைன்னா உன் ரெண்டாவது பொண்டாட்டி வீட்டுக்கு போ. இப்போ வெளியில் போ.
முடியாது.
வேண்டாம் அர்ஜுன், தேவையில்லாமல் என் கோவத்தை கலராத. ஏற்கனவே நான் உன் மேலே பயங்கர கோவத்தில் இருக்கேன். இந்த அஞ்சு வருஷமாக நீ இல்லாமல் தவிச்சு தவிப்பு எனக்கு தான் தெரியும். ஆனால் உனக்கு இந்த கில்ட்டி ஃபீலிங் கொஞ்சம் கூட இல்லாமல் எப்பயும் போல பேசுகிற மாதிரி பேசிகிட்டு இருக்க. நீ தான் நான் வேணாம், என் காதல் வேணான்னு சொல்லிட்டு தானே போனேன். இப்போ எதுக்கு என்கிட்ட நெருங்கி நெருங்கி வர? அப்போ பிடிக்காதனா இப்போ மட்டும் உனக்கு பிடிக்கணும்? போ, போய் உன் ரெண்டாவது பொண்டாட்டியே கொஞ்சம். இப்போ வெளியில் போ ஃபஸ்ட்டு.
ஐயோ கடவுளே, இந்த டோராக்கு நான் என்னத்தை சொல்லி புரிய வைக்கிறதுனே புரியல.
நீ ஒன்றும் சொல்லி புரிய வைக்க வேண்டாம். நீ எனக்கு இது வரைக்கும் பண்ணதே போதும். இனிமேல் நீ எனக்கு ஒன்றும் பண்ண வேண்டாம், வெளியில் போ.
என்னடி நானும் பார்த்துட்டு இருக்கேன் சும்மா. எது பேசினாலும் இப்ப பேசு.
ஏன் எனக்கு நான் உன்னை பார்த்த பயமா? உனக்கு என்ன ரெண்டு கொம்பை முளைச்சிருக்கு உன்னை பார்த்து நான் பயப்படுறதுக்கு?
அப்படியா? உனக்கு என்னை பார்த்து பயம் இல்லையா?
ஆ ஆ இல்லை.
அப்புறம் எதுக்கு பேச்சு தடுமாறுது?
இப்போ என்னை விட போறியா இல்லையா?
விட முடியாதுன்னு சொன்னா?
இது பாரு அர்ஜுன், நீ என்ன பிளான் பண்ணாலும் நான் உன்கிட்ட பேச மாட்டேன். எனக்கு நான் கேட்ட கேள்விக்கான பதில் வரணும். அது வரைக்கும் நீ யாரோ நான் யாரோ. இப்போ தள்ளு, நீ எங்கேயும் போக வேணாம், நானே போய்க்கிறேன். தள்ளு.
போ, போடி போ. உனக்கு மட்டும்தான் கோவம் வரும்னு நினைக்காத, எனக்கும் உன்னை விட அதிகமாகவே வரும். இப்ப எதுக்கு அர்ஜுன் இப்படி ரியாக்ட் பண்ணிட்டு இருக்க நீ? அவ தான் நீ வேணாம் வேணான்னு சொல்லிட்டு இருக்காளே, அப்புறம் எதுக்கு அவளை போய் கெஞ்சிட்டு இருக்க? என்ன பண்றது, இந்த மானங்கட்ட மனசு அவளை பார்க்குற வரைக்கும் ஒழுங்கா தான் இருக்குது. அவளை பார்த்ததுக்கு அப்புறம் அவ பின்னாடியே போகுது. என்ன செய்யறது? நீ கவலைப்படாத அர்ஜுன், இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான். வந்த வேலை முடிச்சுட்டு நீ வாட்டுக்கு போயிட்டே இரு. இனி எவளையும் பார்க்க வேணாம், எவ கூடயும் பேச வேணாம், அவ்வளோதான்.